நாளைய தினம் கோகுலாஷ்டமி தினத்தில் எந்த காலத்தில் பகவான் கிருஷ்ணருக்கு ஆராதனம் செய்ய வேண்டும்?
கோகுலாஷ்டமி நாளைக்கு. அதை நாம் தெரிஞ்சுக்கும் போதே ஒரு சந்தோஷமா வருது இல்லையா? சந்தோஷம் இருக்கு நம்மளுக்கு. கோகுலாஷ்டமியா, கிருஷ்ண ஜெயந்தி வந்துருத்தா. ஏன் அப்படின்னா முறுக்க கிடைக்கும், சீடை கிடைக்கும், வெள்ளை சீடை, உப்பு சீடை, இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் விசேஷமாக நமக்கு கிடைக்கும். சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் உற்சாகமாக கொண்டாடக்கூடியதான ஒரு உற்சவம் இந்த கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது. பகவான் கிருஷ்ணராக அவதரிச்சதான ஒரு தினம். எப்ப இந்த பூஜை பண்ணணும், எப்ப கிருஷ்ணரை ஆராதிக்கணும் அப்படின்னா, கிருஷ்ண பகவான் எப்ப அவதாரம் பண்ணார்? நிஷீல அர்த்தராத்திரத்துல அவதாரம் பண்ணார். நடு ராத்திரி 12 மணிக்கு கிருஷ்ணாவதாரம். இப்ப அந்த சமயத்துல கிருஷ்ண பூஜை பண்ணணும். கார்த்தால இருந்து உபவாசம் இருந்து அர்த்தராத்திரியில கிருஷ்ணரை பூஜை பண்ணணும். இதுதான் முக்கியமான கல்பம். இயலாதவர்கள் சூரியன் அஸ்தமிச்சத்துக்கு அப்புறமாகவாவது பூஜை பண்ணணும். அதாவது அது வரைக்கும் உபவாசங்கள் இருந்து அப்புறம் நைவேத்தியங்கள்லாம் கார்த்தால இருந்து சுத்தமாக நிவேதனங்கள்லாம் செய்து வீட்டுல பெண்மணிகள்லாம் இந்த கார்த்தால இருந்து பக்ஷணம் பண்ண ஆரம்பிச்சிருவா. கிருஷ்ணாஷ்டமி வருது, கோகுலாஷ்டமி வருது, பக்ஷணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முறுக்கு புழியறது என்ன, சீடை உருட்டுறது என்ன, வெள்ளை சீடைக்கு பாகு கலர்றது என்ன, அதிரசம் பண்றது என்ன அப்படின்னு உற்சாகமாக எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பக்தியோட உபவாசம் இருந்துட்டு இப்படி பக்ஷணங்கள்லாம் பண்ணி சாயங்காலம் ஸ்நானம் பண்ணி விசேஷமாக பகவத் ஆராதனங்கள் பண்ணி விக்கிரகத்திலேயோ படங்கள்லையோ சுவாமியை பூஜை பண்ணி ஷோடசோபசார பூஜைகள் பண்ணி சகசிரநாமார்ச்சனை பண்ணி அல்லது அஷ்டோத்தரம் பண்ணி பகவத் கதைகளை பாகவத பாராயணம் பண்ணி பாகவதத்துல வரக்கூடிய கிருஷ்ணாவதார கட்டத்தை பாராயணம் பண்ணி சுவாமிக்கு கற்பூரஹாரத்தை காமிச்சு பீஜதானம் அப்படின்னு குழந்தை பிறந்தா வரதானம் பண்ணணும். அந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா குழந்தையாக அவதாரம் பண்ணியிருக்கார் பகவான் அப்படிங்கிறதுனால பீஜதானம் எல்லாரும் வரதானம் பண்ணி சொர்ணதானங்கள் பண்ணி அன்னதானங்களை பண்ணி இந்த மாதிரி உற்சாகத்தோட பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ணிண்டு பாகவத கதைகளெல்லாம் சொல்லிண்டு வாத்தியங்களை வாசிச்சுண்டு நர்த்தனம் பண்ணிண்டு அன்று இரவு முழுவதும் கண்விழித்து இருந்து ஆலயங்களுக்கு சென்று கிருஷ்ண பரமாத்மாவை வழிபட்டு மறுநாள் காலையில் புனஃ பூஜை பண்ணி பகவானுக்கு நிவேதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி உணவு அருந்தருது. இந்த அளவுக்கு விமரிசையாக கிருஷ்ணாஷ்டமிய கொண்டாட சொல்லியிருக்கு சாஸ்திரம். இப்படி கொண்டாடினா நிச்சயமாக பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்கள் எல்லாருக்கும் கிருஷ்ணரே குழந்தையாக பிறப்பார். அதனாலதான் இன்றைய தினத்துல எல்லாரும் எல்லார் வீட்டிலையும் இந்த கலியுகத்திலையும் கிருஷ்ணாஷ்டமி அப்படின்னா எழ மாவு கோலம், கிருஷ்ணனுடைய கால் மாதிரியே சின்ன சின்ன காலால கால் வரைவா கோலம் போடுவா வீட்டுல. கிருஷ்ண பரமாத்மா தவிழ்ந்து வரா மாதிரி, வீட்டுக்குள்ள வரா மாதிரி, அப்படி ஒரு பக்தியோட அந்த பாவத்தோட பண்ணக்கூடியதான ஒரு பூஜை ஆராதனம் கொண்டாடக்கூடியதான உற்சவமாக இருக்கு இந்த கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது. அந்த இரவு சாயங்காலம் வரைக்கும் உபவாசம் இருக்க முடியலேன்னாலும் ஏதோ பழங்களையோ பாலையோ சாப்பிட்டுண்டு, இல்ல பலகாரத்தையாவது சாப்பிட்டுண்டு உபவாசம் இருந்து கிருஷ்ணாஷ்டமி பூஜையை பண்றது சால சிறந்தது. ராமராம்.